இன்றைய உணவு. என் பெயரை நினைந்து மன்றாடுவார்கள், நானும் அவர்கள் மன்றாட்டிற்கு செவி கொடுப்பேன். இவர்கள் என் மக்கள் என்பேன் நான், ஆண்டவர் எங்கள் கடவுள் என்பார்கள் அவர்கள். செக்கரியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 13 அருள்வாக்கு 9. அன்பிற்குரியவர்களே, ஒருவர் மனத்தினுள் குருவானவர் ஒருவர் ஆற்றிய மறையுரை ஆழமாக பதிந்துவிட்டது. இதுவரை பலர் 10ல் 1 பங்கு காணிக்கையை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆனால் இவரோ ஒரு நாளின் பொழுதாகிய 24 மணி நேரத்திலும் 10ல் 1 பங்கை இறைவனுக்காக ஒதுக்க வேண்டும் என்றாரே. எத்தனை பேர் இதன்படி நேரம் ஒதுக்குகிறீர்கள் என்று கேட்டபொழுது கூடியிருந்தோரில் 10ல் 1 விழுக்காடு மக்கள் கையை உயர்த்தினார்களே, அதில் நான் இல்லையே என எண்ணி வருத்தமுற்றார் அவர். அப்பா அப்பா என அவரது மகள் அழைத்திட இவரது சிந்தனை கடவுளை பற்றியும் அன்றைய மறையுரையை பற்றியதுமாக இருந்திட இவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர் திரும்பி பார்த்து என்னன்னு கேட்டா அது அதிசயம். அவர் எப்பவும் கடவுளை பற்றியே நினைத்து கொண்டிருப்பவராயிற்றே. மகள் அவர் அருகில் சென்று அவரை தொட்டு அப்பா என அழைத்ததும் திரும்பி பார்த்தார் அவர். எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் உங்கள் அப்பாவை, அதாவது கடவுளை பற்றிய சிந்தனையிலேயே இருக்கிறீர்களா அப்பா என்றாள் மகள். அப்பா, உங்கள் கவலை எனக்கு புரிகிறது. வேதம் வாசிப்பு என்பது உங்கள் பழக்கத்தில் இல்லை. என்றாலும் கடவுளை நினைந்து அவர் காட்டிய வழியில் நடக்கின்ற உங்களைப் போன்றோரை கடவுள் இவர்கள் என் மக்கள் என்பார், உங்களை போன்றோரும் ஆண்டவர் எங்கள் கடவுள் என்பார்கள் என்றாள். அப்பா ஆசையுடன் மகளை பார்த்து, தாயே நீ எப்படி என்றார். அவளும் நானும் உங்களைப் போல்தான் அப்பா என்றாள். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேர் பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேர் பெற்றோர். திருப்பாடல்கள் அதிகாரம் 33 அருள்வாக்கு 12. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவர் தம் உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேர் பெற்றோர் என எண்ணி அனைவரும் மகிழ்ந்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.